விடுதலை புலிகளின் தளபதிகளுக்கு ராஜீவ்காந்தியால் ஏற்பட்ட சிக்கல், வைகோ வெளியிட்ட தகவல். மீண்டும் நாட்டை விட்டு வெளியேறும் தொழில் நிபுணர்கள். அமெரிக்காவிற்கு தூதுவர் இன்றி திண்டாடும் அனுர. தேசபந்துவிடம் பல தரப்பிலும் விசாரணை, பதவி நீக்க நாடாளுமன்றில் குற்றப்பிரேரணை. அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலத்தில் வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம். அரிசி தட்டுப்பாடு குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர். நாட்டை மீட்க ரணில் மீண்டும் வருவார், அடித்து கூறும் தவிசாளர். ஆயுதங்கள் வழங்குவதாக ராஜீவ்காந்தி அழைப்பு விடுத்த புலேந்திரன் மற்றும் குமரப்பா போன்ற பதினேழு தமிழீழ விடுதலை புலிகளின் தளபதிகள் இலங்கை இராணுவத்தினரால் கொலை செய்யப்பட்டதாக தமிழகத்தின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக நிறுவனர் வை கோபாலசாமி தெரிவித்துள்ளார். தனது இலங்கை பயணம் குறித்து உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்ட விடயம் குறித்து கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி தனது வீட்டிற்கு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனையும் பாலசிங்கத்தையும் அழைத்து பேசுகின்ற போது சில ஆயுதங்களை வழங்குவதாக கூறினார். இதற்கமைய தமிழீழ விடுதலை புலிகளின் புலேந்திரன் மற்றும் குமரப்பா உள்ளிட்ட பதினேழு தளபதிகள் இந்தியாவில் உள்ள விடுதலை புலிகளின் அலுவலகத்தில் உள்ள ஆயுதங்களை எடுத்துச் செல்ல கடல் வழி புறப்பட்டார்கள். இதன்போது இலங்கை கடற்படையினர் அவர்களை சுற்றி வளைத்தார்கள். அப்போது தளபதிகள் விடுதலை புலிகளின் தலைவருக்கு அழைப்பை ஏற்படுத்தி தெரியப்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இந்திய அரசை தொடர்பு கொண்டு உங்களை நம்பித்தான் எமது தளபதிகள் புறப்பட்டார்கள், இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற அவர்களை விடுதலை செய்ய ஏற்பாடு செய்யுங்கள் என கூறினார். இதில் ராஜீவ்காந்தி தலையிட முயன்ற போதும் சில துரோகிகளால் ஜெயவர்த்தனவை திருப்திப்படுத்துவதற்கு அவர்கள் கைதாகட்டும் என கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து சிங்கள ராணுவம் கத்தி முனைகள் சொருகப்பட்ட துப்பாக்கிகளுடன் அங்கு சென்றதும் காவலுக்கிருந்த இந்திய அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டார்கள். இதன்போது இலங்கை ராணுவத்தினர் கைதான தளபதிகளின் குரல் வழிகளில் கத்தியால் குத்தி அவர்களை தாக்க பனிரண்டு தளபதிகள் அங்கேயே உயிரிழந்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். தொழில் நிபுணர்கள் மீண்டும் நாட்டை விட்டு வெளியேறத் தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், கால்நடை வைத்தியர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட தொழில் வாண்மையாளர்கள் மீண்டும் நாட்டை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பயிற்சியை பூர்த்தி செய்த வைத்தியர்கள் இரண்டாயிரம் பேர், செவிலியர்கள் நான்காயிரம் பேர், பொறியியலாளர்கள் இரண்டாயிரம் பேர் தற்போது வெளிநாட்டுக்கு செல்ல தேவையான ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.
மத்திய அரசின் மருத்துவ சேவைகள் மற்றும் மாகாண சபை மருத்துவமனைகளில் வைத்தியர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை மிக கடுமையாக ஏற்பட்டுள்ளதுடன் கடந்த மூன்று ஆண்டுகளாகவே புதிய ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படவில்லை என தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. அத்துடன் அரசாங்க கட்டுமான துறைகளிலும் பொறியியலாளர்கள் பற்றாக்குறை தீவிரமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளவை தொலைதூர மற்றும் மிகுந்த பிரச்சினைகளை கொண்ட மாகாண சபை மருத்துவமனைகளாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இவற்றில் வைத்தியர்களும் செவிலியர்களும் கடுமையாக பற்றாக்குறையுடன் பணியாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண சுகாதார அமைச்சு எந்த ஒரு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அமெரிக்க தூதுவர் நியமனத்திற்கு கூட ஆள் பற்றாக்குறை நிலவுகின்றதா என்ற கேள்வி அரசியல் தரப்புகளில் எழுப்பப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுர தரப்பிடம் ஆள் பற்றாக்குறை இருப்பதாக தெரியவில்லை எனவும் சரியான தெரிவுகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்கவில்லை எனவும் அமெரிக்க சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் கலாநிதி கீத பொன்கலன் தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய அரசியல் தலைவர்கள் என்பதன் காரணமாக சில அரசியல் விடயங்களை புரிந்து கொள்வதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு சரியான அனுபவமின்மை இருப்பதாக கீத பொன்கலன் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக தீர்வுகள் தொடர்பில் சிந்திப்பதற்கும் செயற்படுத்துவதற்கும் சாதாரண அரசியல் தலைவர்களை விட தேசிய மக்கள் சக்தி ஆட்சியாளர்களுக்கு அதிக நேரம் தேவைப்படுவதாக அவர் கூறியுள்ளார். பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் சொத்துக்கள் குறித்து கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணையகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. தென்னகோனின் ஹோகந்தர இல்லத்தில் நடத்தப்பட்ட சோதனையின் போது ஏராளமான வெளிநாட்டு மதுபானங்கள், பரிசு பொருட்கள் நிரப்பப்பட்ட பொதிகள் மற்றும் பல்வேறு உணவுப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் சொத்துக்களை வாங்குவதில் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏதேனும் குற்றங்களை செய்தாரா என்பதை ஆராய குற்றப்புலனாய்வுத்துறையும் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. தென்னகோனின் பல சொத்துக்கள் அவரது பெயரில் பதிவு செய்யப்படவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே அவர் மற்றவர்களை மறைமுகமாக பயன்படுத்தி சொத்துக்களை பெற்றாரா என்பது குறித்து விசாரணையில் கவனம் செலுத்தப்படுகிறது. இதற்கிடையில் அறகலை என்ற காலி முகத்திடல் போராட்ட காலத்தில் கடமை தவறியதற்காக தென்னகோனுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரியொருவர் கொல்லப்பட்ட வழக்கில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் சமர்ப்பித்த சமர்ப்பிப்புகளின் அடிப்படையில் தென்னக்கோன் மீதான கையூட்டல் ஒழிப்பு ஆணையத்தின் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் உயர் நீதிமன்றத்தால் தனது கடமைகளிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். எனவே அவர் தொழில்நுட்ப ரீதியாக இன்னும் போலீஸ் மா அதிபராக உள்ளார். இதனை அடுத்து மூத்த போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக பணியாற்றுகிறார்.
இதேவேளை போலீஸ் மாதிபரை பணி நீக்கம் செய்யும் அதிகாரம் தேசிய போலீஸ் ஆணையத்திற்கும் இல்லை. ஜனாதிபதியின் பரிந்துரையின் பேரில் போலீஸ் மாதிபர் அரசியலமைப்பு பேரவையால் நியமிக்கப்படுவதால் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது ஜனாதிபதி மற்றும் பேரவையின் பொறுப்பாகும். அத்துடன் போலீஸ் மாதிபரை நீக்குவதற்கு நாடாளுமன்றத்தில் ஒரு குற்றவியல் பிரேரணையும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதற்கமைய மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலை மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்குதல்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் சுமார் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னக்கோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போக பருவத்தில் இரு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெல் பயிர்களை அழித்துள்ளதாகவும் இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஹெக்டேர் அளவிற்கு நெல் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் வரை எதிர்பார்த்த விளைச்சல் இழப்பாகி இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சல் மேலும் குறையும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது ஏழு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் பயிரிடல் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அனுராத தென்னக்கோன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் தினசரி அரிசி தேவையானது ஆறாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் என்பதுடன் ஆண்டுதோறும் இருபத்தி மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் அரிசி தேவைப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் அரிசி களஞ்சியம் குறையுமாயின் நாடு கடுமையான அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்பதுடன் அரிசி இறக்குமதியை செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார். அவ்வாறு நாடு திரும்புபவர்களுக்கான உதவிகளை வழங்குவதுடன் ஈழ அகதிகள் நாடு திரும்புவது தொடர்பில் இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்களிடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை உருவாக்குவதற்கும் உரிய தரப்புகளிடம் கோரிக்கை முன்வைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகளை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது.
இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்து வரும் ஒப்பரு சிலோன் நிறுவனத்தின் வேண்டுகோளுக்கு அமைவாக இது ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகளை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வர வேண்டும் என போர் முடிந்ததிலிருந்து சொல்லப்பட்டு வருகின்றது என்பதையும் அவர்கள் மீண்டும் இங்கு வர வேண்டும் என்பது இங்குள்ள எல்லோரது விருப்பம் என்பதையும் ஆளுநர் குறிப்பிட்டார். அத்துடன் கடந்த காலங்களில் இவ்வாறு இந்தியாவிலிருந்து வந்த ஒவ்வொருவர் தொடர்பான விவரங்களையும் பெற்று அவர்களுக்கு எத்தகைய தேவைப்பாடுகள் இன்னமும் இருக்கின்றது என்பதை அறிந்து அதனை உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் ஆளுநர் தெரிவித்தார். ஒப்பரு சிலோன் நிறுவனத்தின் திட்ட தலைவர் சின்னத்தம்பி சூரியகுமாரி தமது நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலும் எதிர்பார்ப்பு தொடர்பிலும் விவரித்தார். இலங்கையிலிருந்து நான்கு கட்டங்களாக இந்தியாவுக்கு மூன்று லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு பேர் அகதிகளாக சென்றுள்ளனர் என்றும் தற்போது தமிழகத்தில் நூற்று மூன்று முகாம்களில் ஐம்பத்தெட்டாயிரத்து நூற்று நான்கு பேர் இருக்கின்றனர் என்ற தரவுகளையும் ஒவ்வொரு சிலோன் நிறுவனத்தினர் தெரியப்படுத்தினர். தற்போது தமிழகத்தில் உள்ள முகாம்களில் உள்ள ஐம்பத்தெட்டாயிரத்து நூற்று நான்கு பேரில் ஐம்பதாயிரத்து அறுநூற்று இருபது பேர் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டனர். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இதுவரை வடக்கு மாகாணத்திற்கு பதினான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தொரு பேர் வருகை தந்துள்ளனர் என்றும் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டினர். தமிழகத்தில் தங்கியுள்ளவர்கள் நாடு திரும்புவதற்கு நிலையான கட்டமைப்பு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்றும் இலங்கை இந்திய அரசாங்கங்களிடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை தேவை என்றும் இலங்கையில் அரசியல் உறுதிப்பாடு அவசியம் எனவும் ஒப்பரு சிலோன் நிறுவனத்தினர் குறிப்பிட்டனர். மேலும் தமிழகத்தில் உள்ள ஈழ அகதிகளுக்கு இலங்கை மற்றும் வடக்கு மாகாணம் தொடர்பான மிகைப்படுத்தப்பட்ட அல்லது போலியான தகவல்கள் வழங்கப்படுகின்றமையும் அவர்கள் நாடு திரும்புவதற்கு சவாலாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் நாடு திரும்பிய ஈழ அகதிகள் இலங்கை குடியுரிமையை பெற்றுக் கொள்வதில் சவால்களை எதிர்கொள்கின்றனர் எனவும் இலங்கைக்கு நாடு திரும்புபவர்கள் இங்கிருந்து சென்றவர்களின் இரண்டாம் அல்லது மூன்றாம் தலைமுறையினர் என்பதால் இலங்கையில் அவர்களது பூர்வீக பிரதேசத்தை அடையாளம் காண்பதிலும் அவர்களின் காணிகளை கண்டறிவதிலும் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர் என்ற விடயமும் ஆளுநரின் கவனத்திற்கு ஒவ்வொரு சிலோ நிறுவனத்தால் கொண்டுவரப்பட்டது. கொள்கை ரீதியான ஆவணம் ஒன்றை ஒவ்வொரு சிலோ நிறுவனம் தயாரித்து வழங்கிய பின்னர் அதனை அடிப்படையாக வைத்து இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சு நடத்துவதாக ஆளுநர் இதன்போது குறிப்பிட்டார். நாடு திரும்ப விருப்பமானவர்களின் பட்டியலை ஒவ்வொரு சிலோ நிறுவனம் வடக்கின் ஐந்து மாவட்ட செயலர்களுக்கு வழங்கிய பின்னர் அவர்களுக்கான தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மாவட்ட செயலர்கள் மேற்கொள்வார்கள் என ஆளுநர் குறிப்பிட்டார். அதேவேளை தமிழகத்தில் உள்ள ஈழ அகதிகளில் பலர் தாதியர் கற்கை நெறியை முடித்தவர்கள் எனவும் விளையாட்டுத்துறையில் சாதித்தவர்கள் எனவும் சுட்டிக்காட்டிய ஒவ்வொரு சிலோ நிறுவனத்தினர் வடக்கு மாகாணத்தின் சொத்தான அவர்களை இழக்கக்கூடாது எனவும் கோரிக்கை முன்வைத்தனர். தமிழகத்தில் இருப்பவர்களை வலுக்கட்டாயமாக நாட்டுக்கு அழைத்து வர முடியாது என குறிப்பிட்ட ஆளுநர் வரவுள்ளவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க திட்டமிடுமாறும் அதிகாரிகளை அறிவுறுத்தினார். இந்த கலந்துரையாடலில் ஒவ்வொரு சிலோ நிறுவனத்தின் மாவட்ட இணைப்பாளர்கள், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண அமைச்சுகளின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மேலதிக மாவட்ட செயலாளர்கள், திட்டமிடல் பணிப்பாளர்கள், சமுர்த்தி பணிப்பாளர்கள், மாவட்ட பதிவாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
அரசுக்கு சொந்தமான வணிகசாரா நிறுவனங்களை சீர்திருத்துவது குறித்து ஆராய்ந்த அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட குழு சில அரசு நிறுவனங்களை மூடுதல், பல நிறுவனங்களுடன் அரசு தலையீட்டை முடிவுக்கு கொண்டு வருதல் மற்றும் சிலவற்றை இணைப்பது உள்ளிட்ட மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை பரிந்துரைத்துள்ளது. ஆறு அமைச்சுகளின் கீழ் வரும் இலங்கை மகாவலி ஆணையகம் மற்றும் முந்திரை கூட்டுத்தாபனம் உட்பட பனிரண்டு வணிகசாரா அரசு நிறுவனங்களை கலைப்பதற்கு குழுவால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. காலி பாரம்பரிய அறக்கட்டளை, தேசிய பெருங்கடல் விவகார குழு செயலகம் மற்றும் தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனம் ஆகியவையும் கலைப்புக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. மறுவாழ்வு ஆணையர் நாயகம் அலுவலகம், புகையிலை மற்றும் மதுபானம் தொடர்பான தேசிய ஆணையகம் மற்றும் தேசிய ஆபத்தான மருந்துகள் கட்டுப்பாட்டு சபை ஆகியவற்றையும் இணைக்கவும் குழு பரிந்துரைத்தது. சர் ஜோன் கொத்தலாவல மருத்துவமனையை பொறுத்தவரை அந்த நிறுவனம் எந்த லாபத்தையும் ஈட்டவில்லை என்பதால் திரைசேரிக்கு ஒரு சுமையாக மாறியுள்ளது. எனவே அதை நிதி ரீதியாக சாத்தியமான நிறுவனமாக மாற்றுவது எப்படி என்பதை ஆய்வு செய்ய ஒரு குழுவை நியமிக்க வேண்டும் என்றும் குழு பரிந்துரைக்கிறது. இலங்கை பத்திரிகை சபையை பொறுத்தவரை அதன் வரம்பை விரிவுபடுத்துவதற்காக ஸ்ரீ லேக் மீடியா சபை என்ற பெயரில் மாற்றத்துடன் அதை தொடர குழு பரிந்துரைத்துள்ளது. பல்வேறு அரசு நிறுவனங்களுக்கு சொந்தமான பெரிய அளவிலான நிலங்கள் பயனற்ற நிலையில் இருப்பதையும் குழு குறிப்பிட்டது. மேலும் பொதுமக்களின் நலனுக்காக இவற்றை நிர்வகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அது பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் பிரதமரின் செயலாளர் தலைமையிலான அரசாங்க சீர்திருத்த குழு இருபத்தி நான்கு அமைச்சகங்களின் கீழ் வரும் நூற்று ஆறு நிறுவனங்களை மதிப்பாய்வு செய்துள்ளது. நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் எவ்வித நிபந்தனையுமின்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தயாராகவே இருக்கின்றார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை முழுமையாக வாசிப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வேலை திட்டங்களில் இருந்து வெளியேறுவார்கள் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாடளாவிய ரீதியில் யானை சின்னத்தின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சி தேர்தலில் களமிறங்கியுள்ளது. நாடு வீழ்ச்சியடைந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சியே அதனை மீட்டெடுத்திருக்கின்றது. அதற்கமைய இனிவரும் காலங்களிலும் நாட்டுக்காக ஐக்கிய தேசிய கட்சி அதன் பணிகளை தொடர்ந்து முன்னெடுக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவரானதிலிருந்தே ரணில் விக்ரமசிங்கே இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே தற்போது தேவையற்ற பிரச்சினைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என அவ்வாறானவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சமூகத்தில் எந்த ஒரு சமூகத்தினருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. எனவே முதலில் இந்த அறிக்கையை முழுமையாக வாசிக்குமாறு சகலரையும் வலியுறுத்துகின்றோம். அவ்வாறு அதை முழுமையாக வாசிப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வேலை திட்டங்களிலிருந்து வெளியேறுவார்கள். இம்முறை தேர்தலில் அரசை விடுத்து ஏனைய கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் எவ்வித நிபந்தனையுமின்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு ரணில் விக்ரமசிங்கே தயாராகவே இருக்கின்றார். எனவே இளம் தலைமுறையினர் வரலாற்றை தெரிந்து கொண்டு அதற்கமைய தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கங்களை விட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் செலவு நூறு மில்லியன் ரூபாய்கள் அதிகம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் இவ்வாறு கூறினார். ஜனாதிபதி சமீபத்தில் கண்டியில் உள்ள தலதா மாளிகைக்கு விஜயம் செய்த போது அவருடன் ஒரே ஒரு துணை வாகனம் மட்டுமே சென்றதாக ஊடகங்கள் காட்டியதாகவும், ஆனால் அவரது பாதுகாப்பிற்காக சுற்றியுள்ள அனைத்து சாலைகளிலும் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அவர் கூறினார். யோஷித ராஜபக்ச, அவரது மனைவி மற்றும் அவர்களது குழுவில் உள்ள மற்றவர்கள் நேற்று அதிகாலை யூனியன் பிளேஸ் பார்க் வீதியில் உள்ள இரவு விடுதிக்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இரவு விடுதியின் வழக்கமான நுழைவு நடைமுறைகளின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு ஊழியர்கள் குழுவை அடையாள மணிக்கட்டு பட்டைகள் அணியுமாறு கோரினர். குழு இணங்க மறுத்ததால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு மோதலாக மாறியது. இது உடல் ரீதியான வன்முறையாக மாறியது. இரவு விடுதியிலிருந்த பவுன்சர்கள் பின்னர் சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். காயமடைந்த பவுன்சர் தற்போது கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கொம்பனி தெரு போலீசார் இந்த விவகாரம் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட நிர்வாகத்தினருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களுக்கும் இடையில் நேற்று கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. அந்த வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளரும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான துரைராசா ரவிகரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடல்களில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கரைதுறைப்பற்று, புதுக்குடியிருப்பு, துணுக்காய், மாந்தை கிழக்கு ஆகிய நான்கு உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிடும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்கள் மற்றும் அந்தந்த பிரதேச இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பில் பேசப்பட்டதுடன் வேட்பாளர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பிலான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. அத்தோடு இதன்போது முல்லைத்தீவு மாவட்டத்தில் அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றுவதற்கான வியூகங்களும் வகுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.